வருடாந்திர வருமானம் 1 மில்லியன் ரிங்கிட்டுக்கும் குறைவாக உள்ள நிறுவனங்கள் இ-இன்வாய்சிங் நடைமுறையிலிருந்து விலக்கு பெறும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார். சிறிய வணிகங்களின் சுமையை குறைக்கும் நோக்கில் அமைச்சரவை அந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் தெரிவித்தார். இதற்கு முன் இந்த விலக்கு 5 லட்சம் ரிங்கிட்டுக்கும் கீழ் வருமானம் கொண்ட நிறுவனங்களுக்கு மட்டுமே இருந்தது. செயல்பாடுகளை மேம்படுத்துவதால் பெரிய நிறுவனங்கள் இ-இன்வாய்சிங் குறித்து புகார் செய்யக்கூடாது. ஆனால் சிறு நிறுவனங்கள் அப்படியல்ல. அவற்றுக்கு இது செலவாகும் சுமையாகவும் இருக்கின்றது. இதனை கருத்தில் கொண்டு இந்த விலக்கு வழங்கப்படுவதாக அன்வார் விளக்கினார். என்ற போதிலும் 1 மில்லியன் ரிங்கிட்டுக்கும் மேல் வருமானம் பெறும் நிறுவனங்களுக்கு இந்த இ-இன்வாய்சிங் முறையால் ஏற்படும் தாக்கத்தை அரசாங்கம் நிச்சயம் ஆய்வு செய்யும் என்றார் அவர். இதனிடையே கூடுதலாக செலுத்திய வரியை திரும்பப் பெறும் நடைமுறையில் சுணக்கம் நிலவுவதாக சீன வணிக சமூகத்தினர் பரவலாக புகார் செய்திருப்பது குறித்தும் பிரதமர் கருத்துரைத்தார். நிலுவையிலுள்ள வரி பணத்தை வணிகங்களுக்கு திருப்பிச் செலுத்துவதை விரைவுபடுத்தும் நோக்கில் அரசாங்கம் 2 பில்லியன் ரிங்கிட்டிலிருந்து 4 பில்லியன் ரிங்கிட்டாக ஒதுக்கீட்டை அதிகரிக்கும் என அவர் உறுதியளித்தார். கோத்தா கினபாலுவில் உள்ள சபா அனைத்துலக மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற மடானி செந்துஹான் ராக்கியா நிகழ்ச்சியில் பிரதமர் அவ்வாறு கூறினார். அமைச்சரவை மாற்றத்தில் அவசரம் காட்டப்போவதில்லை என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். அது குறித்து கவனமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டியுள்ளது. என்னதான் அமைச்சரவை நியமனம் என்பது பிரதமரின் தனி உரிமை என்றாலும் ஒற்றுமை அரசாங்க கூட்டணி கட்சி தலைவர்களுடன் கலந்து பேசி இறுதி முடிவுக்கு வருவேன் என்றார் அவர். எனினும் இதுவரை DAP தலைவர் அந்தோனி லோக்கையோ அல்லது தேசிய முன்னணி தலைவர் டத்தோஸ்ரீ ஹமத் ஜைட் அமீடியோ அது குறித்து சந்திக்கவில்லை என புக்கிட் ஜாலிலில் Rethinking Ourselves, Justice, Reform and Ignorance in Post Normal Times என்ற தனது புதிய நூல் வெளியீட்டுக்கு பிறகு அவர் கூறினார். தற்போது பொருளாதாரம், இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, முதலீடு, வாணிபம், தொழில்துறை மற்றும் தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சு என 4 அமைச்சு பொறுப்புகள் காலியாக உள்ளன. பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இந்த அமைச்சரவை மாற்றம் 2022 அன்வார் நாட்டின் 10வது பிரதமரான பிறகு நடைபெறப்போகும் இரண்டாவது மாற்றமாகும். இதற்கு முன் 2023 டிசம்பரில் சிறிய அளவில் மடானி அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்டது.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Malacca Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் MBMB எதிரில் டிசம்பர் 11 முதல் 14 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலை. மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
பிரதமர் Datuk Seri Anwar Ibrahim Sahabat Penggerak Madani மற்றும் SIKR 3.0 எனும் மக்கள் நல காப்பீட்டு திட்டம் ஆகிய இரண்டு புதிய முயற்சிகளை தொடக்கி வைத்துள்ளார். SIKR 3.0 திட்டம் இ-காசே தரவுத்தளத்தில் பதிவு செய்யப்பட்ட ஏழை மற்றும் பரம ஏழை குடும்பங்களுக்கு இலவச காப்பீட்டு பாதுகாப்பு வழங்குகிறது. குடும்பங்கள் விபத்து, நோய் அல்லது வருமான இழப்பை சந்திக்கும் நேரங்களில் இத்திட்டம் உதவியாக இருக்கும். அதே சமயம் சஹாபாட் பெங்கெராக் மடானி திட்டமானது அரசாங்க கொள்கைகளை மக்களிடம் நேரடியாக கொண்டு சேர்க்க பயிற்சி பெற்ற சமூக தன் ஆர்வலர்கள் கட்டமைப்பை உருவாக்குகிறது. அதோடு ஒருமைப்பாட்டை வலுப்படுத்தவும் தரமான தகவல்களை அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு சேர்க்கவும் இது உதவும். இவ்விரண்டு முயற்சிகளும் சமூக பாதுகாப்பை மேம்படுத்தும் அரசாங்கத்தின் முயற்சியின் ஒரு பகுதியாகும் என டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவித்தார். புத்ராஜயாவில் வெள்ளிக்கிழமை தொடங்கி 3 நாட்களுக்கு நடைபெற்ற புரோகிராம் ரஞ்சாக்கான் மடானி பெர்சாமா மலேசியாக்கு மற்றும் பொதுச்சேவை சீர்திருத்தம் மீதான 2025 தேசிய மாநாடு ஆகிய நிகழ்ச்சிகளை ஒட்டி இவ்விரு முன்னெடுப்புகளும் அறிமுகப்படுத்தப்பட்டன. 3 நாட்களில் மொத்தமாக 5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். துணை பிரதமர்கள் Datuk Seri Ahmad Zahid Hamidi, Datuk Seri Fadillah Yusof, தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் உள்ளிட்டோரும் அதில் பங்கேற்றனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
16வது பொதுத் தேர்தலில் டிஏபியுடன் எந்த ஓர் ஒத்துழைப்பும் கிடையாது என மலேசிய சீனர் சங்கமான மசீச அதிரடி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. தேசிய முன்னணியின் இரண்டாவது பெரிய உறுப்பு கட்சியான மசீச டிஏபியுடன் தங்களுக்கு முக்கியமான கொள்கை வேறுபாடுகள் இருப்பதால் அதனுடன் இணைந்து செயல்பட முடியாது என அக்கட்சியின் தலைவர் Datuk Seri doctor Wee Ka Siong கூறினார். டிஏபியும் பக்காத்தான் ஹராப்பனும் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து முன்னுக்கு பின் முரணான கொள்கைகளை அறிவிப்பதும் மாற்றிக்கொள்வதுமாக உள்ளன. எனவே ஒருவேளை தேசிய முன்னணியின் எந்த ஒரு உறுப்பு கட்சியாவது அடுத்த பொதுத் தேர்தலில் டிஏபியுடன் எந்த வகையிலாவது ஒத்துழைக்குமாயின் அது பிஎன் ஆன்மா இறந்துவிட்டது என்பதற்கான சான்று என்றார் அவர். கோலாலம்பூரில் நேற்று நடைபெற்ற மசீச பொதுப்பேரவையில் தீர்மானங்களை தாக்கல் செய்த போது அவர் அவ்வாறு கூறினார். முன்னதாக கொள்கை உரையாற்றிய வீ கா சியோங் டிஏபியுடன் அம்னோ தொடர்ந்து ஒத்துழைத்தால் மசீச மௌனம் காக்காது, மாறாக தேசிய முன்னணியில் தனது நிலையை மறுபரிசீலனை செய்யும் என கூறியிருந்தார். அதற்காக பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியில் சேர்ந்து விடுவோம் என்றும் அர்த்தமில்லை. காரணம், அங்கு பாஸ் கட்சி உள்ளது. அதனை சீன சமூகத்தினர் ஏற்றுக்கொள்வது கடினம் என்றார் அவர். DAP மற்றும் பக்காத்தான் ஹராப்பானுடன் 16வது பொதுத் தேர்தலில் கூட்டணி தொடரும் என BN தலைவர் டத்தோஸ்ரீ அஹமத் ஜைட் அமிடி தொடர்ந்து கூறி வரும் நிலையில் மசீச பொதுப்பேரவை இத்தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. கடந்த பொதுத் தேர்தலில் மசீச அதன் வரலாற்றிலேயே ஆக குறைந்த இடங்களாக வெறும் 2 நாடாளுமன்ற தொகுதிகளை வெற்றி கொண்டது குறிப்பிடத்தக்கது. வேண்டாத விருந்தாளியாக நடத்தப்படுவதால் ஏற்கனவே தேசிய முன்னணியிலிருந்து வெளியேறும் நிலைக்கு மற்றொரு உறுப்பு கட்சியான மஇகா சென்று கொண்டிருக்கும் நிலையில் தற்போது மசீசாவும் அதிரடி முடிவுக்கு தயாராகி வருகிறது.
முதல் முறையாக GM Indians ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம், டிசம்பர் 4 முதல் 7 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
Perak செம்மோரில் கால்நடைகளை புலி தாக்கி வருவதாக வெளியாகியுள்ள தகவல்களால் புக்கிட் பாங்கோங் குடியிருப்பாளர்கள் பீதியில் வாழ்ந்து வருகின்றனர். இதுவரை 2 கால்நடைகள் கொல்லப்பட்டுள்ள நிலையில் மேலும் 5 விலங்குகள் காணாமல் போயிருக்கின்றன. பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு பெயர் பெற்ற புக்கிட் பாங்கோங்கில் 30 ஆண்டுகளில் புலிகள் நடமாட்டத்தையே கண்டதில்லை. இந்த திடீர் தாக்குதல் வட்டார மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என புக்கிட் பாங்கோங் சுற்றுச்சூழல் அழகுபடுத்துதல் சங்க தலைவர் லீ ஜுன்மான் கூறியுள்ளார். அத்தாக்குதல் சம்பவங்களுக்கு சில நாட்களுக்கு முன் புலி உருமும் சத்தம் கேட்டதாக சில குடியிருப்பாளர்கள் கூறியுள்ளனர். ஆனால் அதனை உறுதிப்படுத்தும் ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்றார் அவர். இதற்கு முன் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அச்சத்தம் வேறு விலங்குகளால் ஏற்பட்டிருக்கலாம் என முடிவுக்கு வந்தாலும் அண்மைய தாக்குதல் சம்பவங்கள் அவ்வெண்ணத்தை மாற்றியுள்ளன. இவ்வேளையில் சனிக்கிழமை வழக்கமான சோதனைக்காக மாட்டு கொட்டகைக்கு சென்ற போது 7 மாடுகள் காணாமல் போனது கண்டு அப்துல் ரஹ்மான் சாஹுல் அமித் என்பவர் அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் கூரிய நகக்கீரல் காயங்களுடன் 2 மாடுகள் இறந்து கிடந்ததாகவும் 5 மாடுகளை இன்னும் காணவில்லை என்றும் போலீசில் அவர் புகார் செய்திருக்கிறார். இந்நிலையில் ஞாயிறு காலை போலீஸ் மற்றும் பெர்ஹிலித்தான் எனப்படும் வனவிலங்கு பாதுகாப்பு தேசிய பூங்காக்கள் துறை நடத்திய சோதனையில் அப்பகுதியில் சில இடங்களில் புலியின் புதிய கால்தடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதையடுத்து கேமரா கண்காணிப்புகளும் வலுப்படுத்தப்பட்டுள்ளன.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் professional bachelor in business management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்தியாவின் மிகப்பெரிய விமான நிறுவனமான இண்டிகோ உள்நாட்டு விமானங்களில் பாதியை ரத்து செய்துள்ள நிலையில் சென்னையிலிருந்து பினாங்குக்கான அதன் நேரடி விமான சேவை பாதிக்கப்படவில்லை என உறுதியளித்துள்ளது. நேற்று காலை கூட சென்னை பினாங்கு இடையிலான நேரடி விமானம் காலை 8:09 மணிக்கு வழக்கம் போல தரையிறங்கியது என்றும் கடந்த சில நாட்களாக சேவை சீராக நடைபெற்று வருவதாகவும் பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் வாங் ஹொன் வாய் தெரிவித்தார். இண்டிகோ சென்னை பினாங்கு இடையிலான நேரடி சேவையை கடந்த ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி தொடங்கியது. அந்நிறுவனம் கோலாலம்பூர் மற்றும் லங்காவிக்கும் விமான சேவைகளை வழங்குகிறது. பணியாளர்களுக்கு கூடுதல் ஓய்வு நேரம் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் புதிய விமான பணியாளர் விதிகள் காரணமாகவே இந்தியாவில் இண்டிகோ விமானங்களின் ரத்து ஏற்பட்டுள்ளது. விமானிகளுக்கு நிலவும் பற்றாக்குறையை அப்புதிய விதிமுறை கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்திய அரசாங்கம் இண்டிகோ நிறுவனத்தின் நிர்வாக குறைபாடுகள் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளது.